இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, சாத்தானுக்கு எதிர்த்து நிற்க அழைப்பு. வேதம் சொல்லுகிறது, சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுவதற்கு தாவீதை ஏவி விட்டான் என்று வசனம் சொல்லுகிறது. சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அவனுக்கு இடம் கொடுத்தால் அவன் அவன் உங்களை பீறி போடுவான் என்பதை குறித்து நாம் வேத வாக்கியத்திலே வாசிக்க முடியும். இங்கே ஆண்டவர் தாவீதை கொண்டு சகல சாம்ராஜ்யங்களையும் ஒருவேளை அவனுக்கு சொந்தமாக கொடுத்தார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவனுக்கு எதிராய் வந்த அம்மோனியர்கள், அவனுக்கு எதிராய் வந்த பெலிஸ்தியர்கள், அவனுக்கு எதிராய் வந்த அமலேக்கியர்கள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளும்படியான சத்துவத்தை ஆண்டவர் கொடுத்தார். அவன் மிகுந்த சமாதானோடு கூட வாழும்படியான கிருபையை கொடுத்தார். ஒருவேளை சீரியாவின் தண்டை தாவீதுக்கு எதிராய் வராதபடி கர்த்தர் பார்த்து பாதுகாத்து கொண்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சாத்தான் தாவீதை இஸ்ரவேல் ஜனங்களை தொகையிடும்படியாய் ஏவினான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதன் தான் தாவீது. ஆனால் அவன் மாம்சீகத்திற்கு இடம் கொடுத்தான் என்பதை நாம் இங்கே பலமாய் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் அநேக தேவ மனிதர்கள் ஒருவேளை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு வல்லமையாய் பயன்படுத்தப்படுகின்ற பொழுது மாம்சத்திற்கு இடம் கொடுத்து தேவனை விட்டு விலகி விடுகிற காட்சியை நாம் பார்க்க முடியும். அதை குறித்து தான் இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் சாத்தானை எதிர்த்து நிற்க, சத்துருவை எதிர்த்து நிற்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யோவாபை தாவீது அழைத்து ஜனங்களை தொகையிடும்படியாய் கேட்டுக்கொண்டான். யோவாப், நாம் ஜனங்களை தொகையிட வேண்டாம், நம் மீது ஆண்டவருடைய குற்றம் சுமரும் என்று சொல்லி தாவீதோடு கூட பேசினான். ஆனால் தாவீதினுடைய வார்த்தை மேலிட்டபடியினாலே அவர்கள் தொகையிட்டார்கள். இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு ஆகாததாய் காணப்பட்டபடியினாலே அவர் இஸ்ரவேலை வாதித்தார். எனவே தாவீது, நான் மிகவும் பாவம் செய்தேன், என் அக்கிரமத்தை நீக்கிவிடும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி அழுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். அந்த நேரத்திலே ஆண்டவர் காத் என்னும் ஞான திருஷ்டிக்காரனை தாவீதினிடத்திலே அனுப்பி, கர்த்தர் மூன்று காரியங்களை உமக்கு முன்பாக சொல்லுகிறார், ஒன்றை தெரிந்து கொள்ளும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். முதலாவதாக, மூன்று வருஷ பஞ்சமோ இரண்டாவதாக மூன்று மாத சங்காரமோ, மூன்றாவதாக மூன்று நாள் கொள்ளை நோயோ, எதை தெரிந்து கொள்கிறீர் என்று கேட்ட மாத்திரத்திலே அங்கே தாவீது சொல்லுகிறார், நான் மனிதனுடைய கைகளில் விழுகிறது பயங்கரமாயிருக்கும், நான் கர்த்தருடைய கைகளிலே விழுகிறேன் என்று சொல்லி மூன்று நாள் கொள்ளை நோயை அவன் தெரிந்து கொண்டான் என்பதாக நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். ஒருவேளை அந்த மூன்று நாள் கொள்ளை நோயிலே எழுபதனாயிரம் பேர் விழுந்தார்கள், எழுபதனாயிரம் பேர் கொள்ளை நோயினால் மரித்து போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச ஓட்டத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிற அனுபவத்திலே வஞ்சிக்கிற ஆவி அல்லது சாத்தானின் ஆவி அல்லது சத்ருவின் ஆவி நம்மோடு கூட இடைப்படுவதை குறித்து இங்கே வேதம் சொல்லுகிறது. நான் அப்படிப்பட்ட ஆலோசனைக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான், அவனுக்கு இடம் கொடுத்தால் அவன் உங்களை பீறி போடுவான் என்ற வசனத்தின்படியே தாவீது இடம் கொடுத்தார், எழுபதனாயிரம் பேர் சங்காரமானார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரம் நாம் இடம் கொடுப்போம். துர் ஆலோசனைகளுக்கு நாம் இடம் கொடுக்கவே வேண்டாம். ஒருவேளை சத்துருவாகிய பிசாசானவன் நம்மை வஞ்சிக்காதபடிக்கு நாம் நம்மை கர்த்தருக்குள்ளே காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, சாத்தானுக்கு எதிர்த்து நிற்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஒருவேளை சாத்தானுடைய செயல்பாடுகள் அநேகர் மத்தியிலே நாம் காணுகிறோம். அவர்களுக்கெல்லாம் நாம் எதிர்த்து நிற்க கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். சத்துருவின் தலையை நாம் நசுக்கி போடுவோம். இயேசு சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே சாத்தானின் தலையை நசுக்கினது போல நாமும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சத்துருவின் தலையை நசுக்கி போடுவோம். வெற்றி சிறக்கிறவர்களாக காணப்படுவோம். இயேசு கிறிஸ்துவோடு கூட எப்பொழுதும் அமர்ந்திருப்போம். அவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென்.